ஒரு ஊர்ல நாலு பசங்க இருந்தாங்களாம். அந்த நாலு பசங்க பேரு லக்ஷ்மி, நாராயணன், ராஜகோபாலன், ஷாமலன். இந்த நாலு பேருமே வந்து புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு எப்பவுமே தேடிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ இந்த சம்மர் லீவ்ல அவங்களுக்கு எங்கன்னா வெளியில போகணுன்ட்டு ஒரு ஆசையாம். அதை போயிட்டு அவங்க அங்கிள் நல்ல தம்பி கிட்ட சொல்றாங்களாம். அந்த நல்ல தம்பி என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது, சரி நம்ம பக்கத்துல இருக்க காட்டுக்கு போகலான்ட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாராம். சரின்ட்டு அஞ்சு பேருமே ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான துணி மணி, தங்குறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்களாம். அப்போது போகும்போது அதில் ஒரு பையன் ராஜகோபாலன் ரொம்ப சுட்டியான். அவன் என்ன பண்ணுறான்னா, எல்லா போகிற இடத்துல எல்லாம் உள்ள செடி கொடி இதெல்லாம் கிள்ளி கிள்ளி போடுறானாம். இது வந்து நல்ல தம்பி வந்து அப்படி பண்ணக்கூடாது, காடு வந்து நம்ம நண்பன், காட்டில் இருக்கிற விலங்குகள் நம்ம நண்பர்கள், நம்ம நல்லது செய்தால் நல்லது நடக்கும்ன்ட்டு அறிவுரை சொல்லிக்கிட்டே போகிறாராம். மற்ற மூணு பசங்களும் சமத்தா சொல்கிற பேச்சை கேட்குறாங்களாம். அங்கே எங்கேயாவது முள் இருந்தால் முள்ளை வந்து தள்ளி விட்டு வழியை க்ளீன் பண்ணி பின்னாடி வரவங்களுக்கு உதவியாக இருக்கட்டும்ன்ட்டு செய்கிறாங்களாம். அதே மாதிரி அவங்க பயணம் போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த லக்ஷ்மி வந்து அங்கே குரங்கு கூட்டம் இருக்கிறதா பார்க்குறானாம். பார்த்துட்டு இருக்கும்போது குரங்கை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்களாம். குரங்களுக்கு ஃபுட்டெல்லாம் போடுறாங்களாம். அப்போது திடீர்னு பார்த்தா ஒரு யானை வந்து துடிச்சுக்கிட்டு இருக்கான். அது என்னடான்னு போய் பார்க்கும்போது யானை கண்ணீரா ஓட இருக்கான். சரி இவங்க என்ன யானைக்கு என்னவோ ஆச்சு, என்ன ஆச்சுன்னு போயிட்டு யானையை பார்க்கும்போது யானை காலில் ஒரு பெரிய முள்ளு குத்தி இருக்கான். அப்போ வந்து நாலு பேருமே சேர்ந்து அந்த முள்ளை வந்து எடுத்துட்டு போட்டுறாங்களாம். இப்போ அந்த யானை ஜாலியாக துள்ளி குடிச்சு காட்டில் ஓடி போயிடுச்சான். ஓகே, அடுத்த நாள் திருப்பி தூங்கிட்டு அவங்க காலையில் எழுந்து ஒரு சரி போகலான்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாளை ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம். அப்போ என்ன பண்ணா இந்த ராஜகோபாலன் சுட்டி பையன் வந்து அங்கே ஒரு குரங்கை பார்த்துட்டு குரங்கு வாலில் துணியை கட்டிட்டு கொளுத்தி விட்டுறானாம். இது யாருக்குமே தெரியாது. கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது, அந்த குரங்கு காடு ஃபுல்லாக சுற்றி காடு ஃபுல்லாக தீ மூட்டு பரவே ஆரம்பிச்சிது. இதை பார்த்துட்டு நல்ல தம்பி மற்றவங்களுக்கு என்னன்னு தெரியல. அப்போ தான் இந்த பையன் அழுதுகிட்டே சொல்கிறான்னா, நான் தப்பு பண்ணிட்டேன் அங்கிள், நான் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன்ட்டு. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இவங்க ஒரு குளத்துலேருந்து தண்ணியை எடுத்து ஊற்றுறாங்க, எதுவும் பண்ணலை. அப்போது அங்கே வந்த யானை வந்து இவங்க உதவுனாங்கல்ல, அது ஒரு கூட்டமாக எல்லா யானையும் கூட்டு வந்து தண்ணியை எடுத்து அது காட்டில் ஊற்றி காட்டை தீயை அழிச்சுதான். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன த ஸ்டோரி கிடைக்குதுன்னா, நம்ம தப்பு பண்ணால் தப்பு நடக்கும், சரி பண்ணால் சரி தப்பு நடக்கும். எப்பயுமே நம்ம மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கணுமே தவிர உபத்திரமாக இருக்கக்கூடாது. யாரையுமே கிண்டல் பண்ணக்கூடாது, யார் மனசு நோப்படுற நோகிற மாதிரி செய்யக்கூடாது. எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்கணும். வணக்கம் நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இதே மாதிரி நிறைய கதை கதைகளோடு நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். இப்படிக்கு விவிஎஸ்ஜி டீம்.
பாய்.
பாய்.